நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மையத்தில் எம்டி சாருக்கு வந்து விசாரணை முடிஞ்சு பெயில் நிலவரத்தை பற்றி சரிவர தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெயில் கிடைக்கல அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு அப்படின்றத வந்து வாங்க அந்த ஆடியோ மூலியமாக பார்க்கலாம்.
அடுத்த மாதம் பத்தாம் தேதியாக இருக்கு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, ஒரு வருத்தமான செய்தி, எம்டி சாருக்கு பெயில் கிடைக்கல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஹியரிங் தான் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன டேட்டு கன்ஃபார்ம் ஆகலை. அநேகமாக அடுத்த மாதம் பத்தாம் தேதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க. என்ன ப்ராப்ளம் என்னன்னு தெரியல. அடுத்து கார்த்திக் பிள்ளை வீடியோ போட்டால் தான் தெரியும் என்ன நடந்தது அப்படின்ட்டு. ஏன்னா நானும் எதிர்பார்ப்போடு தான் இருந்தோம், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. பெயில் கிடைக்கவில்லை. யாரும் பேனிக் ஆக வேண்டாம், பயப்படாமல் இருங்க. நமக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் என்னன்ட்டு பார்ப்போம். ரொம்ப வருத்தமான செய்தி தான். ரொம்பவே க ரொம்ப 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 ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணுவோம். நம்ம அடுத்த அப்டேட் எதனால் வந்து கேன்சல் ஆயிடுச்சு என்னங்கிறது நமக்கு அப்டேட் வரும். அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துக்கலாம். நாங்களும் விசாரிச்சுட்டு இருக்கோம். Okay, thank you friends.
எல்லோரும் அந்த ஆடியோ பதிவை வந்து கேட்டிருப்பீங்க. எனக்கே ஷாக்காக தான் இருந்தது. யாரும் பதட்டப்படாதீங்க. கண்டிப்பாக என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கேடிவி கார்த்திக் பிள்ளை சார் அவர்கள் வந்து வீடியோ கண்டிப்பாக போடுவார். எதனால் பெயில் கேன்சல் ஆகிடுச்சி அப்படின்றத டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் அனைவரும் கொஞ்சம் பொறுமையை காப்போம். எம்டி சார் வர வர வெளியில் வரும் வரையில் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.